நமச்சிவாய வாழ்க. நடுநாட்டில் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றான பஞ்சநதீஸ்வரர் கோயில் பற்றி பார்க்கலாம். இந்த கோயிலில் திருஞான சம்பந்தர் அவர்கள் தேவாரம் பாடல் பாடியிருக்காரு. திருஞான சம்பந்தர் அவர்களோட வருகையை எதிர்நோக்கி சிவபெருமான் காத்துக்கிட்டு இருக்கிறதாகவும், அதனால் சிவபெருமானோட லிங்க திருமேனி இடது பக்கம் சற்றே சாஞ்ச மாதிரி காட்சி கொடுக்குது. திருஞான சம்பந்தர் இந்த தலத்து இறைவனை வடுகூரில் ஆடும் அடிகளே அப்படின்னு பாடியிருக்கார். மூலவர் சிவபெருமான் சுயம்புலிங்கமாக கிழக்கு நோக்கி காட்சி கொடுக்கிறார். வடுகீஸ்வரர்னும் வடுகநாதர்னும் பஞ்சநாதீஸ்வரர்னும் அழைக்கப்படுகிறார். இந்த கோயில் சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு முதலாம் பராந்தக சோழன் அவர்களால் கட்டப்பட்டு பிற்காலத்தில் வந்த சோழ மன்னர்களாலும் பாண்டியர்களாலும் நிறைய திருப்பணிகள் செய்யப்பட்டிருக்கு. கோயில் வளாகத்தில் நிறைய சிற்பங்கள் இருக்குது. இந்த சிற்பங்களும் அதில் இருக்க உருவங்களும் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த தலத்து முருகனை பற்றி அருணகிரிநாதர் ஒரு திருப்புகழ் பாடியிருக்காரு. இங்கே முருகனுக்கு மயில் இடது பக்கமாக இருக்கிறது இன்னொரு சிறப்பு. இந்த கோயிலில் அழகான சிற்ப வேலைப்பாடுகளாக பிச்சாடனார் சிற்பமும், நர்த்தன விநாயகர் சிற்பமும், யோக நிலையில் இருக்க தட்சிணாமூர்த்தி சிற்பமும், இன்னொரு சிற்பத்தில் ஆஞ்சநேயர் வழிபடுற மாதிரியும், யானை வந்து வழிபடுற மாதிரியும், பசு ஒன்று வழிபடுற மாதிரியும் இருக்குது. முருகரோட சன்னதியில் ஒரு கல்வெட்டு பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. கங்கையம்மனோட சிற்பத்தில் கங்கையம்மனோட பையன் மாந்தன் மற்றும் மாந்தியோட சிற்பம் ரொம்ப அழகாக இருக்குது. சண்டிகேஸ்வரர் சன்னதி பக்கத்தில் சிவனும் பார்வதியும் ஒன்றா இருக்க சிற்பம் ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் சிற்பமும் இருக்குது. முண்டாசுரன் ஒரு அரக்கன் இருந்ததாகவும் அவன் மக்களையும் தேவர்களையும் ரொம்ப துன்புறுத்தியதுனால சிவபெருமான் அஷ்டபைரவர்களில் ஒருவரான வடுக பைரவரை அனுப்பி அவனை வதம் செஞ்சார். இந்த கோயில் விழுப்புரத்துலேருந்து புதுச்சேரி செல்லும் வழியில் திருவாண்டார் கோயில் என்னும் இடத்துல அமைஞ்சிருக்கு.